இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்டில் சாலைப்புதூருங்கிற இடத்துல இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சாலைப்புதூரில் மெயின் ரோட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. டோட்டல் ஏரியா 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. இந்த ரோடு எங்கே போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு சாலைப்புதூர் வர்ற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. ஒரு அருமையான லேண்டு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பூரா வாழைத்தோப்பு, நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா, பூரா தோப்பு ஏரியா தானுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. எல்லா வசதிக்குமே இந்த பூமி வந்து பயன்படுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் பயன்படு, மில்லு, ஒரு ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி வந்து எந்த ஒரு பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ஏற்ற பூமிங்க. இந்த 2 ஏக்கர் 60 சென்டில் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் வேணாலுமே பிரித்து கொடுக்குறாங்க. 1 ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பூமி வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர ரோட்டில் சாலைப்புதூருக்கு பக்கத்தால் பூமி சேல்ஸுக்கு வந்தால் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 22 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து 22 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்துடுதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்துமே இந்த பூமிக்கு பக்கம்ங்க. நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டி, நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா சமசதுரமான பூமிங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. நீங்கள் 50 சென்ட் வேணாலுமே இந்த லேண்டில் வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா பாக்ஸ் ஆட்டம் வந்துருங்க பூமி. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பூமிக்காரர்கிட்ட உட்காந்து குறைச்சி பேசிக்கலாமுங்க. அவங்க சொல்கிறத வந்து 60 லட்ச ரூபாய்ங்க, நெகர்சபிள் தானுங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சதுன்னா எந்த அளவுக்கு குறைச்சி பேசி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. பூராமே இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க. பக்கத்தால் பூரா மில்லு, ஸ்பின்னிங் மில்லுங்க, ஃபீடு மில்லு எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு அனைத்து தொழிலும் இங்கே இருக்குதுங்க. இந்த ஒரு அருமையான லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமி வந்திருக்குதுங்க. என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.